அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome back to my channel. Sunday அதுவுமா ஒரு சூப்பரான ரைடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கார் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். எங்கே போகிறதுன்னு தான் தெரில, ஆனால் வெளில போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நம்ம கருப்பட்டி காஃபி கடையில் ஒரு சூப்பரான கருப்பட்டி காஃபி குடிச்சிட்டு நாங்கள் கூகுளில் சர்ச் பண்ணப்போ தான் எங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு. கோவளம் பக்கத்தில் ப்ளூ ஃப்ளாக் பீச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரைவேட் பீச் ஒன்று இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தது. சரி, நம்ம இதை கூகுள் ரிவ்யூ பார்த்தப்போ ரொம்பவே நல்ல ஒரு இதுதான் சொல்லியிருந்தாங்க. ரிவ்யூ கூட சூப்பராக இருந்தது. சரி ஓகே போகலான்னு சொல்லிட்டு அந்த பக்கம் நாங்கள் காரை விட்டுட்டோம். கோவளத்துலேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்திங்கன்னா டூ கிலோமீட்டரில் வந்து இந்த பீச் இருக்குது. அந்த சரௌண்டிங் ரொம்ப சூப்பராக இருந்தது. என்ட்ரன்ஸ் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கார் பைக் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அதுக்குமே சார்ஜஸ் பண்ணுறாங்க. கேமராவுக்கும் நம்மளுக்கு வந்து சார்ஜஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். நீட் அண்ட் க்ளீனாக ரொம்பவே சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லாமே மூங்கில் செட்டப்பில் தான் இருந்தது. நாங்கள் வந்து இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு போயிட்டுருக்க இடம் என்னன்னு பார்த்தோன்னா வந்து ப்ளே ஏரியா தான் போயிட்டுருந்தோம். என் பொண்ணு ஃபஸ்ட்டு நான் ப்ளே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ப்ளே ஏரியா போயிட்டோம். அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி கேன்டீன்லாம் நிறையா இருந்தது. ஷாப் வந்து ஃப்ரூட்ஸ், ஃப்ரெஷ்ஷு ஃப்ரெஷ் ஜூஸ், அப்புறம் ஃபிஷ் பெடிக்கூர் கூட இருந்தது. ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஃபிஷ் பெடிக்கூர் வந்து எல்லாரும் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி அதை செஞ்சிட்ருந்தாங்க. அவ்வளோ கூட்டம் அந்த இடத்துல. நாங்கள் ஃபஸ்ட்டு உள்ளே என்ட்ரு ஆகும்போது அவ்வளோ கூட்டம்லாம் கிடையாது. அதுவுமே நல்லா க்ளீனாக மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் ஃபிஷ் பெடிக்கூர்லாம் பண்ணல. எனக்கு வந்து டூ த்ரீ டைம்ஸ் அது பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் கூட அதுக்குள்ளே நான் கால் வைக்கவே இல்லை. அவ்வளோ கால் கூசிகிட்டே இருக்கும். ஸோ அதனால் நான் அதெல்லாம் ப்ளே பண்ணல. என் பொண்ணு வந்து ப்ளே ஏரியாவுக்குள்ளே புகுந்துட்டாங்க. புகுந்து ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அங்கே உள்ள ஒரு சில கிளிப் கிளிப்பிங்ஸ் எல்லாம் வீடியோஸ் எடுத்துகிட்டு அப்படியே டைம் பாஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அவ்வளோ சூப்பராக இருந்தது. ரொம்பவே காமாக இருந்தது. அங்கே இருக்கும்போது ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் இருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்தது. அங்கே நிறையா பேர் குளிக்க கூட செஞ்சாங்க அந்த பீச்சில். ரொம்பவே சேஃபான ஒரு ஏரியான்னு தான் நான் சொல்லுவேன். குழந்தைங்க எல்லாருமே ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு பிளேஸு. எப்படி தான் நாங்கள் இவ்வளோ நாளாக இந்த இடத்த மிஸ் பண்ணோன்னு தான் தெரில. அவ்வளோ நல்லா இருந்தது அந்த பிளேஸு.
இப்போ குழந்தைங்க எல்லோரும் விளையாண்டுட்டு இருக்கிறத நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. அந்த டைமில் எனக்கு கொஞ்சம் பசி வந்துடுச்சு. சரி கேண்டீனில் போய் ஏதாவது இருந்துச்சுன்னா வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அங்கே வந்து ஸ்வீட் கார்ன் நல்லா மசாலா போட்டு வச்சுருந்தாங்க. அப்புறம் என் பொண்ணுக்கு பாப்கார்ன் வேணும்னு சொல்லிச்சு, அதையும் வாங்கிட்டு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு நாங்கள் பீச்சை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அங்கே உட்கார்றதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸுமே இருந்தது. சேர் கப்புள்ஸாக போனோன்னா நம்ம உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கும் அங்கே சேர்லாம் வந்து சூப்பராக அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. ஈ சேர் மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமா நாங்கள் பீச்சை நோக்கி உள்ளே போய் நம்ம பீச்சில் கொஞ்சம் நேரம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளவே போயிட்டோம். அந்த இடமே ரொம்ப அழகாக ப்ளூ ஃபுல்லாமே ப்ளூ கலரில் அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஒரு குப்பை கூட கிடையாது. அங்கே ஒரு அழகான ரெண்டு ட்வின்ஸ் பாப்பா வந்து க்யூட்டாக விளாண்டுட்டு இருந்தாங்க. அவங்க கூட நம்ம கொஞ்ச நேரம் வம்பிழுத்துட்டு இருந்தேன். அதுவே ரொம்ப ஜாலியாக இருந்தது. அந்த குழந்தைங்கள பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருந்தது. அவ்வளோ அழகாக ரெண்டு பேரும் விளாண்டாங்க. ஹாய் சொல்ல சொன்னேன், அவங்களுமே ஹாய் சொன்னாங்க. ஒருத்தவங்க மட்டும் ஹாய் சொல்லாமல் அப்படியே எஸ்கேப் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் பீச்சுக்குள்ளே இறங்கிட்டோம். பீச்சில் குளிச்சிட்டு இருக்கும்போது ரெண்டு ஃபிஷ்ஷும் ஒன்று அங்கே கிடந்துச்சு. அது வந்து பாவம் செத்து போச்சு போல். அந்த ஃபிஷ்ஷையுமே கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இருந்துட்டு அதோட எங்களுக்கு எப்படி டைம் பாஸ் ஆச்சுன்னே தெரில. நல்லா இருட்டிடுச்சு. நாங்கள் ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் உள்ளே என்ட்ரானோம். அதுக்கப்புறமா ஒரு செவன் செவன் தேர்ட்டி போல் தான் நாங்கள் வெளியவே வந்தோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எப்படி டைம் பாஸ் ஆச்சுன்னு எங்களுக்கே தெரில. அவ்வளோ சூப்பராக இருந்தது. அங்கேருந்து விளையாடிட்டு அங்கேருந்து கொஞ்சமாக நாங்கள் நடந்து வ வரும்போது பார்த்தா அந்த பிளேஸ் அவ்வளோ சூப்பராக இருந்தது. எப்படி இருந்துச்சுன்னா நைட் டைமில் ஒரு திருவிழா பார்க்குற ஒரு ஃபீல் இருந்துச்சு. அங்கேருந்து குடில்லாம் போட்டு அவ்வளோ சூப்பராக இருந்தது. அந்த ஃபிஷ் பெடிக்யூர் ஷாப்பில் வந்து அவ்வளோ கூட்டம், பயங்கர கூட்டமாக இருந்தது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோரும் மூவ் ஆன் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த டைமில் வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்லான்னு பார்த்தா எல்லா ஸ்நாக்ஸுமே காலி. அவ்வளோ கூட்டம் அந்த அன்னைக்கு. ரம்ஜான் முடிஞ்சு ஒரு டூ டேஸ் கழிச்சு தான் நாங்கள் போனோம். எல்லா மக்களும் அங்கே வந்துட்டாங்க போல். அதுக்கப்புறம் திருப்பியும் என் பொண்ணு வந்து நான் மறுபடியும் ப்ளே ஏரியாவுக்கு போய் நான் ப்ளே பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ப்ளே பண்ண போயிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அங்கே வந்து லைட் செட்டிங் வந்து எப்படி வச்சுருந்தாங்கன்னா வந்து சோலார் தான், எல்லாமே சோலார் சிஸ்டம் தான். அந்த நான் ஏரோ மார்க் காட்டியிருக்க இடத்துல தான் சோலார் ஃபுல்லாமே இருந்தது. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் அங்கேருந்து கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பிச்சிட்டோம். ஷாப் எல்லாமே க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்பவே பசி வந்துருச்சு. ஓகே என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு பார்க்கும்போது படூரில் டாமினோஸில் வந்து சூப்பராக இருக்கும் பீட்சா. சரி ஓகே அங்கே போய் பீட்சா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பீட்சா ஆர்டர் பண்ணோம். டென் ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ பீட்சா எல்லாமே காலி. வெறும் சீஸ் பீஸா, அதுக்கப்புறம் ஆனியன் பீஸா அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதையுமே நல்லா சாப்பிட்டுட்டு நைட் டின்னர் வந்து அந்த பீட்சா தான். பீட்சா சாப்பிட்டு அப்புறம் போய் ஒரு காஃபி ஷாப்பில் போய் காஃபி குடிச்சிட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இப்படி தான் அந்த சண்டே ஒரு நாள் எங்களுக்கு வந்து மூவ் ஆன் ஆச்சு. நீங்கள் சண்டே அப்போது என்னெல்லாம் பண்ணுவீங்க, எப்படிலாம் டைம் பாஸ் பண்ணுவீங்க சண்டேயில் வந்து எங்கெல்லாம் வெளியே போவீங்க அப்படின்ற விஷயத்தையும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு ரொம்ப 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 ஹாப்பி. அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து இன்னும் ஃபைவ் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணுறதுக்கு இன்னும் ஃபோர் ஹண்ட்ரட் பீப்புள்ஸ் தான் நம்மளுடைய சேனலில் வந்து ஜாயிண்ட் ஆகணும். இன்ஷால்லா நீங்கள் வந்து எங்களுக்காக அதிக அதிகமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.